வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Prabha A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினமும் இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வேலை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ண வர சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து அடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் ஒன்று கூட வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய ஒர்க்கிங் பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி த்ரீ மந்த்ஸ் ஆஃப்டர் கம்பல்சரி உங்களை ஆன் ரோலை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ எப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை நடக்குது. காலையில் ஏழே காலிலேருந்து எட்டே காலுக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம் ஷிப்காட் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு லொக்கேஷனில் தான் இந்த இன்டர்வியூ நடக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் diploma and any degree complete பண்ணவங்க கேட்டிருக்காங்க. நீங்கள் குவாலிட்டிலையோ இல்லை ப்ரொடக்ஷன், மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் செக்டரில் த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தா டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் சிடிசி பார்த்தீங்கன்னா பதினெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலு ரூபா கிடைக்கும். ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், வல்லம், ஒரகடம், வல்லக்கோட்டை, மாம்பாக்கம் சிப்காட் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஒன்லி வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இரண்டாவது நிறுவனம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் tenth, twelfth, I T I, diploma, B S C, BCom படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புலையும் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான். உங்களுக்கான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதி, அதாவது திங்கக்கிழமை தான் நடக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் ஸ்கில்டு இருந்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் attendance bonus, food, transport, E S I, P F, A T M card இதெல்லாமே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நைட் ஷிஃப்ட் அலௌன்ஸ்னு சொல்லிட்டு பி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா முப்பது ரூபா, சி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபா தனியாக கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கீழே உங்களோட நம்பர் டிஸ்பிளேல ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய் மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பை தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம Prabha A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.